அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீராத நோய்களை கூட தீர்த்து வைக்கக்கூடிய குணம் இருக்கிற சிவராத்திரியை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விரத முறை அப்படின்னு சொன்னால் அது சிவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். அம்பிகைக்கு நவராத்திரி என்றால் அப்பன் ஈசனுக்கு சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் தான் இந்த சிவராத்திரி. எல்லோருக்குமே மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அவனுடைய அருளாலே அவன்தாள் வணங்கி என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப அந்த சிவனினுடைய அருளால் அருள் இருந்தால் மட்டுமே இந்த மகா சிவராத்திரி விரத வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி வரக்கூடிய எட்டாம் தேதியை நம்ம கொண்டாட இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரி ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு ஐந்து யோகம் சேர்ந்து வரக்கூடிய முக்கியமான தினமாக இந்த சிவராத்திரி தினம் இருக்குங்க. இந்த நாளில் நாம் எப்படியெல்லாம் சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ரொம்பவே சிறப்பான ஒரு பலனுள்ள தகவலாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் குறிப்பிட்டு இந்த மலரை வச்சு வழிபட்டோம் அப்படின்னா சிவபெருமானுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிடுங்க. அதே போல் சிவபெருமான் கிட்ட நீங்கள் ஏதாவது வேண்டிக்கணும் அப்படின்னா வீடியோ பார்க்கும்போது உங்களுடைய வேண்டுதலை மனதில் வைத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சிவராத்திரியில இருந்து நல்ல நேரமே நடக்கும் என்றே சொல்லலாம். இந்து மதத்தில் மகா சிவராத்திரிக்கு சிறப்பு முக்கியத்துவம் ஒன்று இருக்குங்க. அதாவது சனி பிரதோஷ விரதமும் மகா சிவராத்திரியும் ஒரே நேரத்தில் வர்றது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டும் அனைத்து நாட்களும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய ஒரு சிறப்பாக இந்த ஆண்டும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவன் என்ற சொல்லுக்கு மங்களம், இன்பம் என்று பொருள்படுது. சிவபெருமான் தன்னை வணங்குறவங்களுடைய மனதில் இருக்கும் தீய எண்ண கழிவுகளான காமம், கோபம், குரோதம், பேராசை, பொறாமை போன்ற கர்ம வினை கழிவுகளை அழிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாகவே சிவபெருமானை அழிக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்றதுக்கும் இதுதாங்க அர்த்தம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்டவைகள் எல்லாமே அழிக்கக்கூடிய கடவுள் தான் சிவபெருமான். அவரை வழிபடுறவங்களுடைய வாழ்க்கையில நிலவக்கூடிய நோய்கள், மனக்கவலை, வறுமை நிலை போன்றவற்றை அறவே அழிப்பவர் தான் சிவபெருமான். ஒருவர் தன்னுடைய மூன்றாவது பிறவியில மூன்று பிறவியில செய்த பாவங்களையும் அழிப்பவர் தான் சிவபெருமான். சிவராத்திரியை ஒளிமயமான இரவு, இன்பம் தரக்கூடிய இரவு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவர் தன்னுடைய வாழ்வினுடைய வினை பயனை அழிக்க எட்டு விதமான சிவ வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கலாம் அப்படின்னு புராணங்கள் வழியா சொல்லப்பட்டிருக்கு.
அவற்றில் மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது மாசி மாதம் வரக்கூடிய இந்த சிவராத்திரி விரதம். உலகம் முழுவதும் கடல்ல மூழ்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டக்கூடிய காலத்துல அன்னை பார்வதி உலக உயிர்களுக்காக தவம் இருந்து இறைவனை பூஜித்தாராம். அந்த இரவே சிவராத்திரி நாள் அப்படின்னு சொல்றோம். பார்வதி தேவி தவம் இருந்து சிவபெருமானின் இடப்பாகத்துல இடம்பெற்றது சிவராத்திரி தினமா கொண்டாடுறோம். உமாதேவி சிவபெருமானிடம் ஆகம உபதேசம் பெற்றதும் சிவராத்திரி அன்னைக்கு தான். பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் தவம் செய்து சிவபெருமானிடம் இருந்து பாசுபதம் என்ற அஸ்திரத்தை பெற்றதும் இந்த சிவராத்திரி தினம்தான். மார்க்கண்டேயனுக்கு யம தருமனையே சிவபெருமான் சம்ஹாரம் செய்த நாள் இந்த மகா சிவராத்திரி தான். அதே போல பகீரதன் ஒற்றை காலில் கடும் தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும் இந்த சிவராத்திரி நாளில் தான். கண்ணப்ப நாயனார் குருதி வடியக்கூடிய லிங்க வடிவத்தில் இருந்து ஈசனின் கண் மீது தன்னுடைய கண்ணை பொருத்தி முக்தி அடைந்ததும் இந்த மகா சிவராத்திரி நாளில் தான். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் லிங்க ரூபமாக சிவபெருமான் அருள் வழங்கிய நாளும் இந்த மகா சிவராத்திரியில தான். மகா சிவராத்திரிக்கு விரதம் இருக்கக்கூடிய நினைக்கிறவங்க நாம முந்தின நாள்ல இருந்தே விரதம் இருக்க தொடங்குவது ரொம்பவே நல்லது. மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையிலேயே குளிர்ந்த நீர்ல குளிச்சு முடிச்சுட்டு நெற்றியில திருநீர் பூசி பூஜை அறையில இருக்கக்கூடிய இறைவனுடைய படம் முன்பாக விளக்கு ஏற்றி விரதத்தை தொடங்கலாம். அப்படி நம்ம தொடங்கும் போது மிகவும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவராத்திரியில சமைத்த உணவுகளை உண்ணாம சிவ சிந்தனையோடு இருந்து தண்ணீர் மட்டும் அருந்தலாம். வயதானவங்க மற்றும் நோயாளிகள் சமைக்காத உணவுகளான பால், பழங்கள், அவல் சாப்பிடலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு முழுவதும் மௌன விரதம் இருக்கிறது கூட நல்லதுதான். மனதுக்குள்ளேயே பஞ்சாட்சரம் அல்லது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரங்களை உச்சரித்து வந்தா புண்ணிய பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இப்படி சிவராத்திரியில நாம இது போன்று கடைபிடிக்கும் போது அவர்களுக்கு எந்த மலர்களை வைத்து எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறது முக்கியம். அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த மகா சிவராத்திரியில சிவபெருமான எந்த மலர்களால எப்படி வழிபட்டா சிவனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அதை பற்றியும் நாம பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்நாள் முழுவதும் நாம துன்பங்கள் இல்லாம நீண்ட நெடுங்காலம் நோய் நொடி இல்லாம வாழணும் அப்படின்னா அதற்கு முதலாவதா சிவபெருமானுடைய அருள் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு முக்கியமான ஒரு தகவலா, முக்கியமான விஷயமா இந்த சிவராத்திரி இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அதே போல சிவ பக்தர்கள் சிவனடியார்களுக்கு மட்டும் இல்லாம இந்துக்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான நாளா இந்த நாள் கருதப்படுது. இந்த நாள்ல தான் சிவன் பார்வதி திருமணம் நடைபெற்றதாகவும் சிவலிங்கம் தோன்றியதாகவும் புராணங்கள் வழியா சொல்லப்படுது. இந்த நாள்ல சிவ வழிபாடு செய்து ருத்ர அபிஷேகம் செய்வது மிக மிக உயர்ந்ததுங்க. சிவனுக்கு செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு அபிஷேகமும் ஒவ்வொரு விதமான பலனை தரக்கூடியது. செல்வம் சேர, நோய்கள் விலக, துன்பங்கள் நீங்க, தோஷங்கள் மற்றும் பாவங்கள் நீங்க என அனைத்திற்கும் தீர்வு தரக்கூடிய நாளாக இந்த மகா சிவராத்திரி நாள் இருக்கு. இந்த நாள்ல எந்த பொருளால அபிஷேகம் செய்தா என்ன பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம்.
குறிப்பாக கங்கை நீரால் அபிஷேகம் செய்யும்போது மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு கங்கை நீரால் அபிஷேகம் செய்தால் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் அனைவருடைய பாவங்களையும் போக்கி முக்தியை வழங்கக்கூடியவர் என்பதாலேயே அதை குறிக்கக்கூடிய வகையில் அவர் தன்னுடைய தலையில புண்ணிய நதியான கங்கையை தாங்கி இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பால் குழந்தை வரம் வேண்டவங்க வம்ச விருத்தி ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானுக்கு பசும்பாலால் அபிஷேகம் செய்யலாம். சிவனுக்கு மகா சிவராத்திரி அன்று பால் அபிஷேகம் செய்தாலோ அல்லது அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்தாலோ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பிறக்கக்கூடிய குழந்தையும் நீண்ட ஆயுளோடு எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அதே போல் பன்னீர் பன்னீர் அபிஷேகம் செய்வதால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கையில் உயர்ந்த அந்தஸ்து, செல்வ வளம், மகிழ்ச்சி ஆகியவற்றை பெற வேண்டும் என்பவங்க மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கு பன்னீர், ஜவ்வாது, சந்தனம் ஆகிய வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமைகள்லையும் வாசனை பொருட்களால் சிவனுக்கு அபிஷேகம் செய்தாலும் இதே போல் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் கரும்பு சாறு கொண்டு கூட அபிஷேகம் செய்வாங்க. அதாவது சிவபெருமானுடைய அருளோடு மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டும் அப்படின்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்துக்கு கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் செய்யலாம். இப்படி செய்வதால செல்வ வளம் பெருகும். மேலும் கடுகு எண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்வாங்க. எதிரிகளுடைய தொல்லைகளில் இருந்து விடுபட அல்லது எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள கடுகு எண்ணெயை பயன்படுத்தி பெருமானுக்கு அபிஷேகம் செய்வாங்க. மேலும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வெல்லம் கலந்த நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வாங்க. வெல்லம் கலந்த நீரால் அபிஷேகம் செய்வதால் சிவபெருமானுடன் சரஸ்வதி தேவியும் அது மகிழ்விக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் ஞானம் பெருகும். இதே போல் மஞ்சள் நீர், மஞ்சள் மற்றும் திரவிய பொடி கலந்த நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதால் தடைகள் விலகும், உடல் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்வதால் இப்படியும் அபிஷேகம் செய்யலாம். இப்படி சிவபெருமானுக்கு எந்த பொருளால் அபிஷேகம் செய்தால் எப்படியான பலன் கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டு அந்தந்த பொருட்களால் இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம் வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ விசேஷங்கள் வந்தாலும் இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு பார்க்கும்போது அது என்றைக்குமே ஒரு தனி பெருமையோடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வருவதை மகா சிவராத்திரி, மாத சிவராத்திரி அப்படின்னும், மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசியில் வருவதை மகா சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடுறோம். நாடு முழுவதும் சிவ பக்தர்களால் கோலாகலமாக கொண்ட கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் இந்த மகா சிவராத்திரி விழாவும் ஒன்று. இந்துக்களுடைய மிக முக்கியமான விரத நாட்களில் இதுவும் ஒன்று. முப்பெரும் தேவர்களால் ஒருவரான சிவபெருமானுக்கு உரிய ராத்திரியாக இந்த சிவராத்திரி கொண்டாடப்படுகிறதுன்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவராத்திரி பற்றி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.